மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayan சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. நம்ம Maayan Mayan சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் மாத ராசி பலன்களை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத ராசி பலன்கள் இப்படி ஒன்று ஒன்று பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்ப நம்ம துலாம் ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டு தொடக்கத்துல 5ல சஞ்சரிச்சாலும் 29/3/2025 முதல் ருணரோகஸ்தானமான 6ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பாகும். தொட்டதெல்லாம் தொடங்கும். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் முழு வெற்றி கிடைக்கும். நாளைய கனவுகள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கௌரவமான பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வாங்கிய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து விடுவீர்கள். தொழில் வியாபாரத்துல சிறப்பான லாபத்தை ஈட்ட முடியும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நேற்றிருந்த நெருக்கடியெல்லாம் விலகி போகும். உங்கள் செயல்களில் தெளிவு உண்டாகும். குழப்பம் விலகும். யோசித்து செயல்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பெரியோர்களின் ஆலோசனை நன்மை தரும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிக்காட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு பெரிய நிறுவனத்தில் இருந்து அழைப்புகள் வரும். பதவி உயர்வுகளும் கிடைக்கும். உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கிறதுனால பணியில நிம்மதியோட செயல்படுவீங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் முழுமையா மறையும். அசையும் அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்வது, வண்டி வாகனங்கள் வாங்கும் போதும் யோகமும் உண்டு. வம்பு வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு வரும்.
குரு பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டில் முதல் 4.5 மாத காலங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் குரு மாறும் வரை பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முதல் 4.5 மாதங்கள் சற்று நிதானமாக செயல்படுவீர்களானால் வீண் செலவுகளை குறைக்க முடியும். எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதே சமயம் வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 3, 6க்கு அதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். குரு மாற்றத்திற்கு பிறகு சனியும் 6இல் சஞ்சாரம் செய்வதால் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருப்பது மட்டுமில்லைங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய சுபகாரியங்களும் நிகழும். பிள்ளைகள் வழியில் வந்த மனக்கவலைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களிடமிருந்து அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சுமூகமா முடிஞ்சு உறவினர்கள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கும். பொருளாதாரம் அசையும் அசையா சொத்துக்களும் கூட கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. வருகின்ற 2025ல் சர்ப்ப கிரகம் சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு 6இலும் கேது 12இலும் வருகின்ற 18/5/2025 முடிய சஞ்சரிப்பதும், அதன் பிறகு 5இல் ராகு 11இல் கேது என சஞ்சாரம் செய்ய இருப்பதும் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். இதன் மூலியமா மறைமுக எதிர்ப்புகள்லாம் குறையக்கூடும். எதிரிகளும் நண்பர்கள் ஆவார்கள். உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், பதற்றம், வேலை பளு எல்லாம் குறைஞ்சு மன நிம்மதி ஏற்படும். 2025ல் சௌபாகியங்களையும் பெற்று எல்லா வகையிலும் ஒரு வளர்ச்சியான நிலையினை அடையக்கூடிய யோகமும் உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உணவு விஷயத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை நீக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் வருகின்ற மே 14க்கு பிறகு எளிதில் கைகூடி வரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் பூரிப்பு உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பூமி மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல்ல எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளை, வம்பு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, பல பெரிய மனிதர்களோட நட்பு நம்பிக்கை தருவதாக அமையும். தொழில் வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால அனுகூலம் உண்டாகும். வேலையில் இருந்த நெருக்கடிகள்லாம் குறைஞ்சு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு தடையின்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அதே சமயம் சகசரலிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை, வில்வ அர்ச்சனையும் பன்னீர் அபிஷேகமும் செய்து வர முருகன் வழிபாடும் மிக மிக சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.